Ithayakkani Vijayan வணக்கம். MGR காப்பாற்றிய ஒரு படம், அதாவது ஒன்றுக்கு பல படங்கள் இருக்குது. ராகவேந்திரா, ரஜினி நடித்த ராகவேந்திரா படத்துக்கு வரி விலக்கு கொடுத்து அந்த படத்தை காப்பாற்றினார் அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம். அதனால் ராகவேந்திரா வந்து தப்பிச்சது, அதாவது பாதிப்பிலிருந்து தப்பிச்சதுன்னு சொல்லுவாங்க. அந்த நன்றி உணர்ச்சி வந்து இன்றைக்கி ரஜினிகிட்ட இருக்குது. அது அப்பப்போ சந்தர்ப்பங்களை சொல்லிகிட்டு இருப்பார். அது இன்னொரு படம் வந்து pudhumai penn, ஏ வி எம் தயாரிப்பில் வந்து பாக்யராஜ் பண்ணிட்டார், பல பேர் பண்ணிட்டாங்க. bharathiraja பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஏவிஎம் நிறுவனம் வந்து முயற்சி பண்ணது. அது தள்ளி போயிட்டே இருந்தது. அப்படி தள்ளி போய் வந்து ஒரு கதை தான் வந்து pudhumai penn. ரேவதி கதாநாயகி நடித்த புதுமை பெண்ணாக நடித்தது வந்து ரேவதி, அவருடைய கணவராக நடித்தது வந்து நடிகர் பாண்டியன். அன்றைக்கி அந்த படம் வந்து ஒரு ஒரு கணக்கில் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே அந்த படத்தை பண்ணாங்க. ஆனால் நான் செலவு பண்ணி தான் பண்ணாங்க. பட்ஜெட்டு போட்டு பிளான் பண்ணி செலவு பண்ணி தான் பண்ணால் bharathiraja பொறுத்தவரையில் அதை ஒரு நல்ல ஒரு படமாக கொண்டு வரணும்னு சொல்லி விரும்பி அதை பண்ணாங்க. பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. புதுமை பெண்கிற டைட்டிலே வந்து வித்தியாசமான டைட்டிலு. இத்தனைக்கு ரேவதி வந்து பீக்கில் இருந்த டைம் அது. மண் வாசனையெல்லாம் வந்து ஓடி அந்த படம் ஒரு பேர் எடுத்து ரேவதியினுடைய பேருக்கும் அந்த படம் வந்து ஒரு இதுவாக இருக்கும்னு சொல்லி பார்த்தா கதையினுடைய அந்த ஒரு போக்கு வந்து ஆடியன்ஸ் மத்தியில் கொண்டு போய் சரியாக அதிகமாக ரீச் ஆகலை, கூட்டம் சரியாக வந்து சேரலை. ஏவிஎம் தயாரிப்பு, bharathiraja இயக்கம், இத்தனை கலைஞர்கள், ரேவதி மாதிரி கலைஞர்கள் இருந்தும் வந்து இந்த படம் வந்து இதானோடனே ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மனக்கவலையாக இருந்துச்சு. அப்படி கவலையாக இருந்தப்போ bharathiraja ஒரு அவர் ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனையை திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள்ட்ட தெரிவிக்கிறார். சின்னவர், அதாவது தமிழக முதல்வரை சந்தித்து பேசினா நல்லாயிருக்கும், பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி பேசுவோன்னு சொல்லிட்டு இவர் திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து MGR உக்கு தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டால் அவர் வாங்களேன், நேரில் வாங்களேன், பேசுவோம், தோட்டத்துக்கு வாங்களேன், காலையில் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லி வர சொல்கிறார். தோட்டத்துக்கு போகிறாங்க. தோட்டத்துக்கு போய் அவர் விஷயம் என்னென்னா, இந்த படத்தை வந்து MGR உக்கும் போட்டு காமிச்சிருக்காங்க. இந்த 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 அணுகுமுறைக்கு முன்னாடி இந்த படத்தை MGR உக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. MGR உக்கு அந்த படம் பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனாலும் அந்த படம் வசூலாகாத ஒரு த பிரச்சனையினால் இப்போ MGR கிட்ட உதவி கேட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க தோட்டத்துக்கு வராங்க. காலையில் ஒரு அருமையான டிஃபன் கிடச்சது ரெண்டு பேருக்குமே. பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம், எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி MGR கேட்குறாரு. அப்போ கேட்டப்போ வந்து bharathiraja விஷயத்தை சொல்கிறாரு. இது மாதிரி இந்த படம் நல்லா போகும், நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சாரா நல்ல கதையுள்ள ஒரு படம் இந்த படம். ஒரு விழிப்புணர்ச்சி, பெண் பெண்களுடைய சுதந்திரம், பெண்களுடைய இந்த அடிமைத்தனத்திலிருந்து போக்குறதுக்கான விஷயங்கள்லாம் அதில் சுட்டி காட்டியிருக்கோம். ஆனாலும் இந்த படம் வந்து வசூல் ரீதியாக வந்து பெரிய வெற்றி அடையலை, பெரிய பாதிப்பு, இந்த படத்துக்கு பெரிய பாதிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அப்படியா, அந்த மாதிரி இருக்கா, சரி அதுக்கு ஏதாவது ஒன்று வழி பண்ணிடுவோம், ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ற உடனே வந்து அரசு உதவியாளர் திரு சம்பத் அவர்களை கூப்பிட்டு ஆரம்பி அவர்களை வந்து கூப்பிட சொல்கிறார். ஆரம்பி வந்து தொடர்பு கொள்ள சொல்லுங்கள் அப்படின்னாரு. இப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரி செல்ஃபோன் வசதியெல்லாம் அன்றைக்கி கிடையாது. இந்த டயல் டயல் ஃபோன் தான். திரு ஆரம்பி அவர்களை தொடர்பு கொள்கிறாங்க. ஆரம்பி அவர்கள்ட்ட விஷயத்தை சொல்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து உடனடியாக வந்து வரி விலக்கு கொடுக்கணும், அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஏன்னா மந்திரி, அவர் மந்திரிங்கிறதுனால அவருக்கு அந்த அவர்கிட்ட அந்த உத்தரவு வந்து MGR பிறப்பிக்கிறாரு. ஆரம்பி அவர்கள் வந்து சரின்னு சொல்லி அதுக்கான இதுகளை பண்ணி வரி விலக்கு கொடுக்குறாங்க. வரி விலக்கு கொடுத்தனுடைய விளைவு என்னென்னா, அதுக்கு முன்னாடி வந்து அதாவது அஞ்சு ரூபா டிக்கெட்டு, அஞ்சு ரூபா சராசரி டிக்கெட்டை வந்து மூணு ரூபாய்க்கு குறைஞ்சப்போ கூட்டம் கூடிருச்சு. அஞ்சு ரூபா டிக்கெட்லேருந்து மூணு ரூபாய்க்கு கட்டணம் வந்தப்போ கூட்டம் கூடிருச்சு. தியேட்டர்களில் வந்து கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் படம் நல்லாயிருக்கு, கட்டணம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போக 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 என்னாச்சுன்னா கூட்டம் பெருகி மதுரையில் இரநூறுவா ஓடிச்சு அந்த படம். இங்கே வந்து சென்னையில் வந்து இந்த படத்துக்கு வந்து பிளாக்கில் டிக்கெட்டு வாங்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த மூணு ரூபா டிக்கெட்டை எட்டு ரூபாய்க்கு வந்து பிளாக்கில் போச்சு. இந்த சாதனை வந்து இதுக்கு முன்னாடி எங்கே கேள்விப்பட்டிருக்குமா? வரி விலக்கு கொடுத்த படத்துக்கு வந்து பிளாக்கில் டிக்கெட் போகிறதுனா எந்த அளவு இருந்திருக்கு அப்படின்னா அந்த பெருமை வந்து MGR சேரும். அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்ட பாரதி ராஜாவையும் சேரும், அதை வந்து அதுக்காக உதவி செய்த அது ஏவிஎம் சரவணனையும் சேரும். ஏன்னா அது வந்து அந்த நேரத்துக்கு செஞ்ச அந்த உதவி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பெரிய பலனை கொடுத்துருக்கு. அப்படி உத pudhumai penn படம் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சிது. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரமாக போகுமா, அந்தளவு கூட போகாதே அப்படிங்கிற தயக்கத்தில் இருந்த படம் இரநூறுவா ஓ ஓடி இருக்கு, மதுரையில் ஓடி இருக்குன்னா அதை யோசிச்சு பாருங்கள். சென்னையில் நூறு நாளுக்கு மேலே ஓடிச்சு, வெளி விழா கொண்டாடிச்சு. ஸோ அப்படி ஒரு ஒரு சாதனையை வந்து புரிவதற்கு MGR ஒரு பின்பலமாக இருந்தார் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.